வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸாக பார்க்க போகிறோம். எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான நியூஸ்லாம் இல்லை, இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, இந்த BRTE increase பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது 1000 அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிட்டு இருந்தால் அப்படிப்பட்ட செய்திகள் தான் வந்திருந்தது. இருந்தாலும் ஓரளவுக்கு 1000 இல்லைனாலும் அது குறைவான பணியிடங்களுக்கான அறிவிப்புகள் வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக சொல்லிக்கிறேன். எனவே நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக போட்டித் தேர்வில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மன உறுதியோடு இருங்க, சரிங்களா? விவரத்தை வந்து பார்க்கலாம். விவரத்தை பார்ப்பதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்கலாம் பாருங்கள். பள்ளிக்கல்வி இயக்கத்திற்கு 2023 2024 கல்வியாண்டில் 2222 பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய பயிற்றுனர் தேர்வுக்கான அறிவிக்கை. சரி, அதெல்லாம் ஓகே. அன்று ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் அந்த டேட் கொடுத்துட்டாங்க, அறிவிப்பு வருது. அதோட இதனை தொடர்ந்து பள்ளிக்கல்வி இயக்கம், தொடக்கல்வி இயக்கம் மற்றும் சென்னை மாநகராட்சி, சரிங்களா? ஏற்கனவே கோர்ட்டு கேஸில் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் இருக்கக்கூடியதை நிரப்புங்க, போட்டித் தேர்வு நடத்தி அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்தது. அதை அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை மாநகராட்சி ஆகியவற்றில் நிரப்பப்பட வேண்டிய 360 பணியிடங்களுக்கான கூடுதல் காலி பணியிடங்கள் விவரங்கள் அறிவிக்கை 3A/2023 ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் இன்று 15/11/2023 வெளியிடப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சினா 320 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த 2222 ப்ளஸ்ஸு 360 பணியிடங்கள் வந்து கூடுதலாக சேர்த்துருக்காங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். அடுத்து அப்படியே பின்னாடி வீடியோவில் எந்தெந்த அதாவது இப்போ எந்தெந்த இதுக்கு எவ்வளோ வேக்கன்சி, எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி என்ன அப்படிங்கிற விவரத்தை அடுத்த வீடியோவில் உடனே இப்போவே அடுத்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு வந்திருக்கும், சரிங்களா? அதோட விவரத்தை வந்து கொடுக்குறேன், சரிங்களா? வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்பிக்கையோடு இருங்க. நெகட்டிவான விஷயத்தை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் திங்க் பண்ணாதீங்க இனிமேல், சரிங்களா? அதாவது என்ன நெகட்டிவான விஷயம் அப்படின்னா சீட்டு விற்றுருவாங்களா படிக்க அப்படின்னுமே ஒரு வதந்தி பரவும். என்ன இருந்தாலும் ஒன்று நமக்குன்னு ஒன்று வந்துடும் அப்படிங்கிற தைரியத்தோடு இருங்க, கவனமாக படிங்க, சரிங்களா? இது ஒன்று தான். நன்றி நண்பர்களே.